நம்ம மல்லி இருந்துட்டு இனிமே விஜய மன்னிக்கவே கூடாது. அப்படி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கோவத்துல இருக்கணும் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இங்க தன்னோட வேலை முடிஞ்ச உடனே இப்படி மல்லிய தூக்கி போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஈவு இறக்கமே இல்லாம இந்த ராஜேஸ்வரி சொன்னதுக்கு அப்புறமா நம்ம விஜயும் இருந்துட்டு அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒத்து ஊதுற மாதிரி அவரும் வந்து பார்த்தீங்கன்னா சைலண்டாவே இருந்து கடைசியில நம்ம மல்லிய அந்த வீட்டை விட்டு துரத்துனாங்க இல்லையா? அந்த ஒரு டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லிக்கு எவ்வளவு மனசு வலிச்சிருக்கும். என்னடா இது இவ்வளோ பெரிய நல்லது நடந்திருக்கு. அதாவது நம்ம வெண்பாவை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் கூட இருக்க வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம மல்லி இங்க வந்து அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா போராடினாங்க. அதே மாதிரி இப்போ ரிப்போர்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தனக்கு சாதகமா வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே ஆடுறது ஓகே. ஆனா விஜய் சார் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக இப்படி பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியா இருந்துட்டு இருக்கு. அதே சமயம் ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவோட குணம் எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வேலை முடிஞ்ச உடனே தூக்கி போடுறது சரிதான். ஆனா இந்த இடத்துல இப்போ நம்ம இவங்க இருக்காங்க பாத்தீங்களா, போதும் பொன், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மாஸ் என்ட்ரி கொடுக்க போறாங்க. மாஸ் என்ட்ரி கொடுக்கறது மட்டும் இல்லாம உன்னை யார் இந்த வீட்டை விட்டு வந்து பார்த்தீங்கன்னா விரட்டுறதுக்கு, இந்த வீட்டை விட்டு உன்னை யாரு எப்படி விரட்டுறாங்கன்னு நானும் பாக்குறேன், வா மல்லி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுல இப்போ தங்க வைக்க போறாங்க. ஆனா மல்லி இருந்துட்டு ஏற்கனவே நம்ம வந்த வேலை வந்து பார்த்தீங்கன்னா வெண்பாவை வந்து இந்த வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நம்ம விஜய் சாருக்கு பர்மனண்டா வந்து திருப்பி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியும் வேற வழி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மனசு மாறி இருந்தாங்க. ஆனா இப்போ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தலைகீழ மாற ஆரம்பிச்சிருச்சு. அப்படி என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ இந்த ராஜேஸ்வரி, ரஞ்சிதா, அதுக்கப்புறம் விஜய் மூணு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த லெட்டர், அதாவது ஒரு ரிப்போர்ட் வந்து வந்துருந்துச்சு இல்லையா, அந்த ஒரு ரிப்போர்ட்டை பார்த்து அந்த ரிப்போர்ட்ல அப்படி என்ன எழுதிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாமே ரிசல்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவா வந்து கொடுத்துருக்காங்க. இனிமே பிரச்சனை கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ராஜேஸ்வரி இருந்துட்டு என்ன சொல்ற விஜய், அப்போ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை தானே அப்படின்ற மாதிரி வந்து கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு தான் இவ்வளோ பெரிய சம்பவங்கள் நடக்குது. அதே மாதிரி போதும் பொன் இங்க மாஸ் என்ட்ரி கொடுக்குறாங்க இல்லையா, போதும் பொன் மாஸ் என்ட்ரி கொடுக்கறத கண்டிப்பா யாருமே எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. ஏன்னா நம்ம மல்லிய போதும் பொண்ணுக்கு சுத்தமா பிடிக்கவே பிடிக்காது. ஆரம்பத்துல இருந்தே நம்ம மல்லியை இந்த வீட்டை விட்டு விரட்டணும் அப்படிங்கிறதுல அவங்க எவ்வளவு வந்து பார்த்தீங்கன்னா கொள்கையோட இருந்தாங்க அப்படின்றது எல்லாமே நமக்கு நல்லாவே தெரியும். ஆனா இப்ப என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம மல்லிய கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறாங்க இந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் போட்டி படிக்கையெல்லாம் தூக்கி போட்டு. இதுக்கப்புறம் இந்த குடும்பத்துக்கோ இல்ல விஜய்க்கோ வெண்பாவுக்கோ நீ வந்து பார்த்தீங்கன்னா எந்த வகையிலுமே சம்பந்தம் கிடையாது, இங்க இருந்து வந்து பார்த்தீங்கன்னா நீ இப்படி திரும்பி பார்க்காம ஓடிடு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிதான். அதாவது நம்ம மல்லி இருந்துட்டு வீட்டை விட்டு போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும் போதுதான் இங்க இருந்து வந்து பார்த்தீங்கன்னா கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளப்பட்டாங்க. கடைசியா என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம போதும் பொண்ணு வந்துட்டு விறு விறு விறுன்னு இறங்கி கார்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்காங்க. அந்த ஒரு டைம்ல எல்லாருக்குமே அள்ளு விடுது. அது மட்டும் இல்லாம இந்த ரஞ்சிதா ரொம்பவே சந்தோஷமா இருக்கா. அதாவது போதும் பொன் பாட்டி, இங்க எல்லாமே நல்லபடியா நடந்துச்சு. இதுக்கப்புறம் பிரச்சனையே கிடையாது. நம்ம இவ்வளோ நாளா இந்த மல்லியை இந்த வீட்டை விட்டு விரட்டணும் அப்படின்றதுக்காக எவ்வளோ பெரிய பிளான்லாம் போட்டுருந்தோம். இப்போ எல்லாமே நல்லபடியா முடிஞ்சிருச்சு. மல்லியை இந்த வீட்டை விட்டு பர்மனெண்ட்டாக விரட்டியாச்சு. இனிமே மல்லிக்கும் இந்த வீட்டுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. நான் விஜயை கல்யாணம் பண்ணிட்டு ரொம்ப ஹாப்பியா இருக்க போறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கும்போது உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போதும் பொண்ணுக்கு பயங்கரமான கோவம் வந்து இந்த ரஞ்சிதாவை பல்லார்னு ஒரு கன்னத்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா அறவிட ஆரம்பிச்சாங்க. அதே சமயம் இப்போ நம்ம மல்லிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறது மட்டும் இல்லாம, மல்லி உன்னை இந்த வீட்டை விட்டு துரத்தணும்னு சொல்லிட்டு இவங்க நினைக்கிறாங்க இல்லையா, அது வந்து பார்த்தீங்கன்னா நிறைவேறவே நிறைவேறாது. அதே மாதிரி இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்றேனோ அதுதான் இந்த வீட்டுல நடக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி வீட்டுக்குள்ள போக சொல்றாங்க. இல்ல இல்ல அத்தை, இதுல உள்ள வீ வீட்டுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா போக முடியாது அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கும்போது யாரும் வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் பேச முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி வீட்டுக்குள்ள போக சொல்றாங்க. என்னடா நடக்குதுங்க, போதும் பொண்ணுக்கு சுத்தமா மல்லியை பிடிக்காது. அப்படி இருக்கும்போது எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மாஸ் என்ட்ரி கொடுக்கணும், எதுக்காக அவங்க வந்து இப்போ மல்லிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணி பேசணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போதும் பொண்ணுக்கு ஒரு மிகப்பெரிய ப்ராப்ளம் வந்திருக்கு. அதாவது அவங்க சாகக்கூடிய நிலைமையிலிருந்து காப்பாத்தினது வேற யாரும் கிடையாது, நம்ம மல்லி தான். இந்த ஒரு விஷயம் இங்க இருக்கிற யாருக்குமே தெரியாது. அதே சமயம் நம்ம விஜய் இருந்துட்டு இப்போ மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா தப்பா நினைச்சிட்டு இருக்காங்க இல்லையா. ஆரம்பத்துல இருந்து எதுக்காக தப்பா நினைச்சிட்டு இருக்காங்க, நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜயை லவ் பண்றேன், கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஒரு பயங்கரமான ஒரு இதை வந்து பண்ணதுனால தான் இந்த ரஞ்சிதா வந்து பிளான் பண்ணதுனால தான் இது எல்லாத்தையுமே பண்ணாங்க. ஆனால் இப்போ எல்லா உண்மையுமே நம்ம போதும்னு சொல்ல போகிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.